இதையெல்லாம் செய்ய முடியுமா ஆச்சரியமா பாப்பீங்க ஓவன் தான் வேணும்னு நினைக்காதீங்க கண்டிப்பா தோசைக்கல்ல செஞ்சிடலாம் சூப்பரான நல்ல சாஃப்டான ப்ரௌனி கேக் தாங்க இன்னைக்கு நான் செஞ்சிருக்கேன் தோசைக்கல்ல உங்க வீட்டுல பழைய தோசைக்கல்ல ஒரு சாப்பிடும் தட்டு இருந்தா போதும் ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம் இப்ப அதை வாங்க எப்படி பண்ணலாம்ங்கறத பாக்கலாம் இப்ப அத செய்ய பவுல் எடுத்திருக்கேன் அதுல நூறு கிராம் அளவுக்கு அன்சால்ட் பட்டர் வந்து சேர்த்திருக்கேங்க இதுல அரைக்கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன் நாட்டு சர்க்கரையுடைய அளவு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும் இப்ப வெள்ள சக்கரை ஒரு கால் கப்பு சேர்த்துக்கிறேன் கிராம் அளவுக்கு வெள்ள சர்க்கரை இருக்கும் இப்ப அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன் இந்த சக்கரை கொஞ்சம் லைட்டா கரைஞ்சி வரட்டும் விஸ்கு வச்சு இது போல லைட்டா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நம்ம ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க லைக் கொடுத்துருங்க இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க எல்லாரும் செய்து பார்க்கட்டும் இப்போ நல்லா இந்த விஸ்கில் வந்து நல்லா இது போலாம் கிரீம் போலாம் அடிச்சு கொடுத்துக்கிட்டேங்க இப்போ இதில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன் முட்டைக்கு பதில் நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம் முட்டை பிடிக்காதவங்க தயிர் சேர்த்துக்கோங்க ஒரு நூறு எம்எல் அளவுக்கு அதிகம் புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க இப்போ முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் இந்த சக்கரை நாட்டு சக்கரை இந்த வெள்ளை சக்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும் அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணுங்க ரெண்டு மூணு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்ப பாருங்க நல்லா இது மிக்ஸ் ஆயிருச்சு இப்ப இதெல்லாம் மாவு சேர்த்துக்கிறேன் கோதுமை மாவு தான் சேர்த்திருக்கேன் நீங்க கோதுமை மாவுக்கு பதில் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம் நான் முக்கால் கப்பு அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன் இந்த மாவுடைய அளவு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு இருக்கும் இப்ப கால் கப்பு அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேங்க சாக்லேட் பவுடர் இதோடைய அளவு ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு இருக்குங்க எல்லாமே நான் அளவு கிராம் கலர்ல சொல்லியிருக்கேன் அதே போல செய்து பாருங்க நீங்களும் சூப்பரா செய்யலாம் இப்போ இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேங்க பேக்கிங் பவுட்ரு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்ககிட்ட பேக்கிங் பவுட்ரு இல்லாட்டினா ஆப்பசோடா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க இப்போ பாருங்கள் ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணணும் ஏன்னா நம்ம பேக்கிங் பவுட்ரு சேர்த்துருக்கறதுனால ஒரே சைடாக தான் மிக்ஸ் பண்ணணும் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது இது போல் ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இதில் சாக்லேட் உங்கள்கிட்ட எந்த சாக்லேட் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம் டைரி மில்க் இருந்தால் கூட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் சாக்லேட் சேர்த்துக்கலாம் இப்போ நான் வந்து இது போல் சாக்லேட் சிப்ஸ் இருக்குது அதை தான் சேர்த்துக்க போகிறேன் உங்கள்கிட்ட டார்க் சாக்லேட்டு எந்த சாக்லேட் இருந்தாலும் நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க சரியாக இருக்கும் ஐம்பது கிராம்லேருந்து எழுவத்தஞ்சி கிராம் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் சாக்லேட் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனிங்கன்னா இந்த போன் கேக் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க நான் இன்னைக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு தான் சேர்த்துருக்குறேன் டைரி மில்க் சாக்லேட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் இப்போ லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு இது தனியாக எடுத்து வச்சுருக்கேன் இப்போ ரவுண்டு தட்டு வீட்டில் சாப்பிடும் தட்டு சின்னதாக ஒரு தட்டு எடுத்திருக்கேங்க உங்ககிட்ட கேக்கு ட்ரை இருந்தா அதில் கூட நீங்க சேர்த்து வைக்கலாம் வேக வைக்கலாம் இப்போ இந்த ரவுண்டு தட்டில் வந்து பட்டர் ஷீட் இருந்தா போட்டுக்கோங்க நான் ஏர் ஃபோர் சீட்டை ரவுண்டாக கட் பண்ணி மேலாக லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன் இப்போ அதில் தான் இந்த கேக் மாவு எடுத்து ஃபுல்லா சேர்த்துக்கிறேன் கண்டிப்பா இந்த ஃபோர் ஷீட்டில் ஆயில் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேக் மாவு வந்து சேருங்க அப்போ தான் ஒட்டாமல் வரும் இப்போ பாருங்க ஃபுல்லாக முழுவதும் நான் கேக் மாவு ரெடி பண்ணதை சேர்த்துக்கிட்டு சேர்த்துட்டு சரி பண்ணி கொடுத்துட்டு இப்போ மேலாக கொஞ்சமாக சாக்லேட் சிப்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம் ஏதாவது பாதாம் முந்திரி எது இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சமா மேலாக சேர்த்துக்கலாம் நான் இன்னைக்கு சாக்லட் திப்சி தான் சேர்த்துருக்கேன் இப்போ அது ரெடியா இருக்குது இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஹையில வச்சு நல்லா சூடு பண்ணிக்கணும் நான் இன்னைக்கு எடுத்திருக்கோ தோசைகள் பார்த்தீங்கன்னா தம் போடுவோம் பாருங்க பழைய தோசைகள் தோசை சுடுற தோசைக்கெல்லாம் எடுத்துடாதீங்க பழைய தோசைகள் வேஸ்டா இருக்க தோசைகள் இருந்தா அது போல எடுத்துட்டு தூக்கி வைக்கிறதுக்கு இது போல் ஸ்டாண்டு போட்டு அது மேலே கேக் மாவு எடுத்து வச்சுக்கலாம் எடுத்து வச்சுட்டு இட்லி மூடியை போட்டு சுற்றிலும் ஓப்பன் இல்லாம நல்லா கவர் பண்றது போல நல்லா முடி வச்சிருங்க அப்பதான் வந்து கேக் நல்லா நல்லா வெந்து வருங்க இப்போ நான் ஒரு முப்பது நிமிஷம் அடுப்பை வந்து மீடியமா வச்சுக்கிட்டேன் ரொம்பவும் ஹைல வைக்க கூடாது ரொம்பவும் சிம்ல வைக்க கூடாது அடுப்ப மீடியமா வச்சு முப்பது நிமிஷம் வேக வைங்க இப்போ பாருங்க முப்பது நிமிஷம் கழுத்து திறந்து பார்க்குறேன் ரொம்ப சூப்பராக வந்துருக்கு லைட்டாக அது போல கத்தி வச்சு குத்தி பார்க்கறேன் சப்போஸ் வேகலைன்னா கத்தியில ஒட்டும் எனக்கு வந்துருச்சனால ஒட்டலை வேகலனா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேக வச்சுக்கலாம் இப்போ சூப்பராக வந்துருச்சு உடனே சூடாக இருக்கும் போது எடுத்துடாதீங்க நான் ஃபேன் கற்றுல ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தேன் கொஞ்சம் நல்லாவே ஆறிடுச்சு இப்போ கத்தி வச்சு லைட்டாக ஓரங்கள் எடுத்து கொடுத்துட்டு இப்போ நம்ம பிளேட்ல கவுத்துக்கலாம் ரொம்ப சூப்பரான ப்ரௌனி கேக் எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டோம் பாருங்க இதை கடைங்களில் வாங்கினோம்னா ரொம்ப அதிகமான காஸ்ட்லியான விலையாக இருக்கும் இதை வீட்டில் வந்து ஈஸியாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்த்து சாப்பிடலாம் செலவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தாங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ப்ரௌனி கேக் சாப்பிட்றதுக்கு இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ப்ரௌனி கேக் வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் சொன்ன அளவு பிரகாரம் எல்லா பொருளையும் சேர்த்து நீங்கள் வந்து செய்து பாருங்கள் ரொம்பவே சூப்பரான ப்ரௌனி கேக் செய்யலாம் இதை செய்யறதுக்கு ஓவன் குக்கர் கடாய் அது போல எதுவுமே தேவையில்லை வீட்டில் இருக்க பழைய தோசைகள் சாப்பிடும் தட்டு இருந்தால் போதும் சூப்பரான நல்லா சாஃப்டான ப்ரோனி கேக் செய்யலாம் இப்போ நம்மளுக்கு பிடிச்சது போல் கட் பண்ணிக்கலாம் இப்போ பாருங்கள் பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது நான் ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் சாப்பிடவும் செம்ம டேஸ்டாக இருந்துச்சு நல்ல உள்ளார சாக்லேட்லாம் சேர்த்துருக்கிறது ரொம்பவே நல்லா இருந்துச்சு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த ப்ரோனி கேக்கு உங்க குழந்தைங்களுக்கு பர்த்டேன்னா வீட்லயே ஈஸியா இதே போல நீங்க பழைய தோசைக்கல் வச்சு செய்து கொடுக்கலாம் இப்போ பாருங்க ஒரு பீஸ் எடுத்து பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குதுன்னு சாப்பிடவும் செம்ம டேஸ்டியா இருந்துச்சு வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க அவ்வளவு சூப்பரா பேக்கரியில் வாங்கினது போலவே இருந்துச்சுங்க கண்டிப்பா இதே மத்தியில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணாதவர்கள் ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க